வணக்கம். இது TamilMurasu வழங்கும் இன்றையபஞ்சாங்கம். இன்று அக்டோபர் பத்தாம் திகதி வெள்ளிக்கிழமை. சங்கடஹர சதுர்த்தி மற்றும் KarthigaiViratham ஆகிய இரு விரதங்களும் இணைந்து வரும் இந்த சிறப்பு நாளில் உங்களுக்கான பஞ்சாங்க குறிப்புகளையும் பன்னிரண்டு ராசிகளுக்கான விரிவான பலன்களையும் பார்ப்போம். விசுவாவசு வருடம் புரட்டாசி இருபத்து நான்கு. இன்று தேய்பிறை சதுர்த்தி திதி. நட்சத்திரம் இரவு பத்து நாற்பத்து எட்டு வரை கார்த்திகை. சந்திராஷ்டமம் சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு. நல்ல நேரங்கள் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மாலையில் ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும் அமைகின்றன. தவிர்க்க வேண்டிய ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. இன்று மேற்கு திசைக்கு சூலம். சரி, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய விரிவான பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். மேஷம் நிதானம், செயல்களில் நிதானம் தேவை. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. ரிஷபம் தன லாபம், பணவரவு திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மிதுனம் ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். கடகம் மகிழ்ச்சி, குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக பொழுதைக் கழிப்பீர்கள். உறவினர் வருகை உண்டு. சிம்மம் புகழ், உங்கள் செயல்களால் சமூகத்தில் மதிப்பும் புகழும் உயரும். கன்னி கவனம், வேலையில் கூடுதல் கவனம் தேவை. மேலதிகாரிகளிடம் அனுசரித்துச் செல்லவும். துலாம் உற்சாகம், நாள் முழுவதும் உற்சாகத்துடனும் சுறுசுறுப்புடனும் காணப்படுவீர்கள். விருச்சிகம் பொறுமை, தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பொறுமையுடன் இருப்பது நல்லது. தனுசு வெற்றி, எடுக்கும் காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. மகரம் செலவு, திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திட்டமிட்டுச் செயல்படுவது நல்லது. கும்பம் நன்மை, நண்பர்களின் உதவியால் நன்மைகள் உண்டாகும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மீனம் அமைதி, மனதில் அமைதி நிலவும். இறை வழிபாடு மன நிம்மதியைத் தரும். இதுவே இன்றையபஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் ரேகா ஜுவல்லரி. நாளைய பஞ்சாங்கக் குறிப்புகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.